ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பருத்தி பால் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி நான் பருத்தி பால் போட்டதில் வந்து நான் பருத்தி பால் காய்ச்சறதை எப்படி காய்ச்சறேன்னு போடலேன்னு ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்காகவே நான் எப்படி பருத்தி பால் நான் காய்ச்ச போகிறேன் பால் எடுத்துங்கிறத உங்களுக்கு நான் வீடியோஸாக போடுறேன். இப்போ வந்து பருத்தி விதையை வந்து நான் வந்து ஊற வச்சுக்கிட்டேன் பாருங்கள். பருத்தி விதை வந்து இது வந்து ஒரு பத்து எட்டு மணி நேரம் பக்கமாக ஊறிடுச்சு. இப்போ உங்களை நம்ம கொடக்கல்ல ஆட்டணுன்னாலும் ஆட்டிக்கலாம், மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டணுன்னாலும் ஆட்டிக்கலாம். அதுக்காக நான் வந்து மிக்சியில் தான் போட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்த்தா பருத்தி பால் பருத்தி விதை ஊற வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு வச்சுருக்கேன், சுக்கும் ஏலக்காயும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெல்லம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நான் வந்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்படியே தட்டி குழைக்கல்ல வச்சு தட்டி வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு தேங்காய் வச்சுருக்கேன், பால் எடுத்துக்குவோன்ட்டு கொஞ்சோண்டு தேங்காய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஜாரில் அள்ளி போட்டு நம்ம வந்து பால் எடுத்துக்கிறோம். நல்லா விதையை கழுவிட்டு நல்லா ஊறிட்டாங்க விதையும். பாருங்க, இப்படி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு நம்ம ஜாரில் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாத்தையும் ஜாரில் நான் கொஞ்சம் தான் ஒரு நூற்றம்பது கிராம் தான் இருக்கும். நான் வாங்கினதே கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு இது போட்டுட்டேன். அதனால் இப்போ இவங்களை நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ பருத்தி விதையை நம்ம ஜாரில் அள்ளி போட்டுக்கிட்டோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சிக்கிடுவோம். ஜாரில் ஊற்றிக்கிட்டோம் பாலாக. இப்போ நல்லா அந்த ரவுண்ட்லலாம் தள்ளி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா அப்போ தான் நல்லா அரைப்பட்டுச்சுன்னா தான் நம்மளுக்கு பால் எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டோம், இப்போ அரைச்சிருவோம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கிடுவோம். இப்போ அப்படியே ஊற்றி நம்ம இந்த பாலை எடுத்துக்கிட்டோம். இன்னும் இன்னும் ஒரு சுற்று நம்ம ஜாரில் போட்டிருக்கோம், ரெண்டாவது சுற்று. ரெண்டாவது நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிட்டு பால் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது அரைச்சதையும் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போ ஜாரை கழுவிட்டு தேங்காயை கொஞ்சம் நம்ம இது மாதிரி பால் எடுக்கிறதுக்கு அரைச்சிக்கிடுவோம். ஏன்னா நம்ம திருவி போட்டாலும் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் பசங்க வந்து எனக்கு பாலாகவே ஊற்றி கொடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்காக நான் இப்போ பாலாகவே எடுக்க போகிறேன். இப்போ தேங்காய் வந்து நம்ம இது மாதிரி சில்லு போட்டுக்கிட்டோம், பால் எடுக்கிறதுக்கு தானே, அதனால சில்லாக போட்டாச்சு. இப்போ நம்ம இவங்களை சுற்றி சுற்றி பால் எடுத்துக்கிறோம். நான் போன தடவை பருத்தி பால் போட்டப்போ வந்து திருவி போட்டிருந்தேன். அது வந்து பேர குழந்தைங்க என்ன செஞ்சிருச்சு, என்ன பல்லு நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டுச்சுங்க. எனக்கு பாலாக எடுத்து ஊற்றி செஞ்சு கொடுவான்னு எங்கள் பேரக்குட்டியெல்லாம் கேட்டாங்க. அதுக்காக இப்போ நான் பாலாக தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம தேங்காயும் அரைச்சிக்கிட்டோம். இதில் நம்ம பாலாக தான் எடுத்துக்கிறோன்னா நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம். பருத்தி பால் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ தேங்காய் பால் நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். அந்த திப்பியெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துக்கிறோம். இப்போ பருத்தி பால் நம்ம வடிகட்டிக்கிறோம். வடிகட்டிட்டு நல்லா தண்ணி கொஞ்சோண்டு வெந்நீர் இருந்தால் கூட ஊற்றி நல்லா இறுக்கி புழிஞ்சு இந்த பாலை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு எவ்வளோ பால் கிடச்சிருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்மளுக்கு பருத்தி பால் மட்டும் இவ்வளோ கிடச்சிருக்காங்க. அதோட பருத்தி விதை அரைச்சோம் இல்லையா, அந்த திப்பி இவங்களை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கிறோம்.
இப்போ தேங்காய் பால் வந்து நம்ம வடிகட்டிக்கிட்டு இருக்கோம். மிக்சியில் அரைச்சிக்கிட்டோம். இப்போ வடிகட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். இப்போ தேங்காய் பாலில் பாருங்க, இந்த கருப்பாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் இந்த தேங்காயில் இருக்கும் இல்லையா, அந்த கருப்பாக இருக்கிற அந்த திப்பி, தேங்காயில் இருக்கிற அந்த திப்பி இது, இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்துடணும். இப்போ வடிகட்டிக்கிட்டோம், இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ உங்கள் பருத்தி பால், இது தேங்காய் பால், இது வந்து அந்த திப்பி. இதை வந்து என்ன செய்கிறோம், நம்ம கழனி பானை இருந்துச்சுன்னா கழனி பானையில் போடலாம். மாட்டுக்கு தண்ணி எடுக்க வர்றவங்க சேர்த்து ஊற்றிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தனியாகவே பசுமாட்டோ மாடுகளுக்கு கொடுத்தோம்னா ரொம்பவே நம்மளுக்கு புண்ணியம். அதனால நான் வந்து இப்போ மாட்டுக்கு தான் இதை கொடுக்க போகிறேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து கேஸ் அடுப்பில் தான் நம்ம பருத்தி பால் காய்ச்ச போகிறோம். இப்போ பாத்திரத்தை வச்சுக்கிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை போட்டுக்கிறோம். வெல்லம் கரைஞ்சா போதும். ஏன்னா வெல்லம் வந்து அதில் கல் கொஞ்சம் அந்த மண் மாதிரி ஒரு நர நரப்பு இருக்கும். அதுக்காக வெல்லத்தை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ வெல்லத்தை போட்டாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். வெல்லம் கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். ஒரு கரண்டியை போட்டு இப்போ நம்ம கிண்டிக்கிடுவோம். வெல்லம் நல்லா கரையட்டும். இது மாதிரி அடுப்பையும் ரொம்ப எரிய விட்டுறக்கூடாது. இது ஏன்னா பாவு கிடையாது, சும்மா கரைச்சி வெல்லம் கரையிறதுக்காக எடுக்கிறது தான். அதனால ரொம்ப எரிய விட தேவையில்லை, வெல்லம் கரையட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கிறோம். இப்போ நம்ம வெல்லம் கரைஞ்சிட்டாங்க இல்லையா, அவங்கள வடிகட்டிக்கிறோம். எதுக்காகனா இந்த மண்ணு இன்னும் போகாமல் இருந்தாலும் அடியில் தங்கிக்கும், அதுக்காக இப்போ வடிகட்டிக்கிட்டோம். இப்போ பாவு காய்ச்சினா நம்ம வெல்லம் கர கரைச்சோம் இல்லையா, அதே பாத்திரத்துலையே நம்ம பருத்தி பால் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதை ஊற்றிக்கிடுவோம். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நேரம் அப்படி கிண்டிக்கிற வேண்டியதை நல்லா காயட்டும். பருத்தி பால் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து இதை குடிக்கலாம். இப்போ வந்து சுக்கு ஏலக்காய் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கிறோம். அதோட கொஞ்சோண்டு சர்க்கரை இதை வச்சு நம்ம தட்டினோம், வெல்லத்தை வச்சு தட்டினோம்னா சேர்ந்து பொடி ஆயிரும். இப்போ அது மாதிரி தான் நான் தட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா தட்டிக்கிட்டோம். அப்படியே அந்த இன்னொரு தட்டில் நம்ம மாற்றிக்கிறோம் பாருங்க. இப்போ இந்த சுக்கு இதெல்லாம் நல்லா நுணுக்கி வச்சுக்கிட்டோம். இதை வந்து இப்படி போட்டோம்னா சுக்கு வந்து நல்லா செரிமான சக்தி ஆகக்கூடியது, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது சுக்கு. அதனால எந்த ஒரு சமையல்லையும் சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. சாதாரணமாகவே தலை வலிக்குது அப்படின்னா ஒரு சுக்கை தட்டி போட்டு டீயை குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ உடனே தலைவலி கையில் பிடிச்ச மாதிரி நிற்கும். இப்போ பச்சரிசி மாவு நான் தனியாக தான் கரைச்சி ஊற்ற போகிறேன். அதுக்காக இது பச்சரிசி இருந்தாலும் ஊற வச்சு நம்ம அரைச்சி கரைச்சிக்கலாம். நான் வந்து தனியாக மாவு இருக்கிறதுனால தனியாக க கரைச்சி பருத்தி பாலில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது மாதிரி நம்ம கட்டியாக இல்லாமல் இப்படி தண்ணியாக கரைச்சிக்கிறணும். ஏன்னா கட்டியாக இருந்தால் அது வந்து களி மாதிரி போயிடும். இப்போ பருத்தி பாலும் நம்மளுக்கு நல்லா காஞ்சிட்டாங்க. அந்த அரிசி மாவை ஊற்றிக்கிடுவோம். கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை ஊற்றிக்கிடுவோம். இது மாதிரி பருத்தி பால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், பருத்தி பால் வந்து நல்லா அப்படி காய்ச்சி காய்ச்சியாச்சு. இதில் வந்து பச்சரிசி மாவும் கலந்துட்டோம். இப்போ நம்ம தேங்காய் வந்து நம்ம பூவாக போடாமல் பாலாக எடுத்துக்கிட்டோம். அவங்களையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம், கிண்டிக்கிடுவோம். அப்படியே பாருங்கள், கம கம கமன்னு நம்மளுக்கு அந்த பருத்தி பால் வாடை எப்படி வருதுன்னு. அப்புறம் நம்ம சு சுக்கும் ஏலக்காயும் நுணுக்கி வச்சுருக்கோம், அவங்களையும் சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் வெள்ளை பாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அவங்களையும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். கரையை விட்டோம், பாவு கிடையாது சாரி, கரையை விட்டோம்ல, அதையும் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு, சுவைக்காக நான் நிறையாலாம் போடக்கூடாது. இப்போ நல்லா காயட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பருத்தி பால் ரெடி ஆயிருச்சு. வாங்க எல்லோரும் பருத்தி பால் சாப்பிட்லாம். ஏன் இப்போ நான் பருத்தி பால் செய்முறையோடு போட்டேன்னா, ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து லைவில் போட்டு விட்டேன், சரியாக தெரியலைன்னு ரெண்டு மூணு சகோதரி என்கிட்ட ஃபோன் அடிச்சே கேட்டாங்க. அதுக்காக தான் இப்போ பேர குழந்தைகள்லாம் இப்போ அந்த எல்லா சகோதரிகளுக்காகவும் எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் நான் வந்து இப்போ பருத்தி பால் செய்முறை விளக்கத்தை ஃபுல் வீடியோவாகவே நான் வீடியோவாக போட்டு விட்றேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது பருத்தி பால். இப்போ பாருங்கள், எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பருத்தி பால் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.